கரூரில் இறந்தவங்களுடைய குடும்பம் வந்து இன்றைக்கி மாமல்லபுரத்தில் நட்சத்திர ஹோட்டலில் வச்சு விஜய் அவர்கள் சந்தித்தாங்க. ஸோ அப்போது வந்து எழுத்துப்பூர்வமான கோரிக்கைகள் எல்லாம் எழுதி வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சில வாக்குறுதிகளும் கொடுத்துருக்காங்க. விஜய் தவெக தரப்புலேருந்து விஜய் தலைவர் விஜய் அவர்கள் கொடுத்துருக்காரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பணம் வந்து மாதம் ஐந்தா ஐந்தாயிரம் ரூபாய் அவங்க குடும்ப செலவுக்காக வரவு வைக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் கல்யாணம், படிப்பு, வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காக நான் எந்த டைமில் வேணாலும் உங்களுக்கு உதவுவேன். ஸோ வாழ்நாள் முழுவதும் உங்கள் வீட்டில் ஒருவனாக நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி உறுதி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நல்ல விஷயந்தான், ஒரு ஆரோக்கியமான விஷயம், வரவேற்க தகுந்த விஷயம். அதுவும் கண்ணீர் மல்க என்னை மன்னித்து விடுங்கள், நான் இங்கே உங்களை கூப்பிட்டது வந்து கூப்பிட்டுருக்கக்கூடாது, இருந்தாலும் சூழ்நிலை அப்படி, கண்டிப்பாக நான் கரூரில் வந்து உங்களை எல்லாம் சந்திப்பேன்னு சொல்லி அதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளோ இதுக்கு வந்து மண்டபம் கிடைக்கலன்னு அது ஒரு வார்த்தை வார்த்தையை சொல்லியிருக்காங்க. மண்டபம் கிடைக்காதனால தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அது எந்த அளவுக்கு உண்மைன்னு உண்மைன்னு தெரியல. இருந்தாலும் இவ்வளோ சொன்னவர் கண் ஒரு ஒரு தடவை போயிருந்திருக்கலாம். அதுதான் வந்து எல்லாருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஏன்னா இவ்வளோ பண்ணுறாங்க, இவ்வளோ பண்ணணும்னு நினைக்கிறாரு, அதெல்லாம் ஓகே. பட் அது இன்னும் நேரில் போய் இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இதுக்காக என்னென்ன விமர்சனங்கள் இனி வரும் அப்படிங்கிறத இன்னும் ஓரிரு தினங்கள் நம்ம பார்க்கலாம். சமூக வலை இல்லாட்டினாலே இந்த ஒரு மாதமாகவே விஜய் அவர்களை பயங்கரமாக கார்னர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனால் வந்து இனி என்னென்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நன்றி நண்பர்களே, நேயர்களே.